காங்கிரசும் சமாஜ்வாதியும் ஆட்சிக்கு வந்தால் Ayodhya ராமர் கோயிலை இடித்து விடுவார்கள் என்றும் பாலராமர் மீண்டும் கூடாரத்துக்கு செல்ல நேரிடும் என்றும் பிரதமர் narendra modi தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் பாரபங்கியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய narendra modi, சுதந்திர போராட்டத்தின் போது நாட்டை பிரிக்க வேண்டும் என பேச்சு எழுந்ததாகவும் அது சாத்தியமில்லை என மக்கள் எண்ணியதாகவும் தெரிவித்தார். ஆனால் காங்கிரஸ் நாட்டை பிரித்து காட்டியதாகவும் மோடி குறிப்பிட்டார். காங்கிரஸ் கட்சியினர் எந்த எல்லைக்கும் செல்லக்கூடியவர்கள் என்றும் அவர்களை பொறுத்தவரை குடும்பமும் அதிகாரமும் தான் பெரியது என்றும் பிரதமர் மோடி குற்றம் சாட்டினார். சமாஜ்வாதி கட்சியும் காங்கிரசும் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் பாலராமரை மீண்டும் கூடாரத்துக்கு அனுப்புவார்கள் என்றும் புல்டோசர் மூலம் ராமர் கோவிலை இடிப்பார்கள் என்றும் மோடி குறிப்பிட்டார். கடந்த 10 ஆண்டுகளாக அரசியல் சட்டத்தை மாற்றுவதற்கான வாய்ப்பு இருந்தும் அதனை செயல்படுத்தவில்லை என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். ANI செய்தி நிறுவனத்துக்கு அவர் அளித்துள்ள பேட்டியில், டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் எங்கு பிரச்சாரம் செய்ய சென்றாலும் மதுபான ஊழலை மக்கள் மறக்க மாட்டார்கள் என தெரிவித்தார். கடந்த 10 ஆண்டுகளாக அரசியல் சட்டத்தை மாற்றுவதற்கான வாய்ப்பு இருந்தும் பாஜக அதனை செய்யவில்லை என்றும் அவர் கூறினார். பெரும்பான்மை எட்டாத பட்சத்தில் பாஜகவிடம் பிளான் பி திட்டம் உள்ளதா என்ற கேள்விக்கு 60 விழுக்காட்டுக்கு கீழே சென்றால்தான் பிளான் பி திட்டம் தேவைப்படும் என்றும், ஆனால் பாஜக கூட்டணி 400க்கும் அதிகமான தொகுதிகளில் வெற்றி பெறும் எனவும் அவர் தெரிவித்தார். பிரதமர் மோடி அசுர பலத்தோடு மத்தியில் மீண்டும் ஆட்சி அமைப்பார் என்றும் அமித்ஷா கூறினார். திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் RSS தலைவர் மோகன் பகவத் தரிசனம் செய்தார். RSS தலைவர் மோகன் பகவத் திருச்சியில் நடைபெறும் பயிற்சி முகாமில் பங்கேற்பதற்காக 4 நாள் பயணமாக கடந்த 14ஆம் தேதி திருச்சி வந்தடைந்தார். தனது பயணத்தின் ஒரு பகுதியாக ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் அவர் தரிசனம் செய்தார். அவருக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பெருமாள் சன்னதி, தாயார் சன்னதி, சக்கரத்தாழ்வார் மற்றும் ராமானுஜர் சன்னதியில் அவர் தரிசனம் செய்தார். RSS தலைவர் மோகன் பகவத்தின் வருகையை ஒட்டி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது.